எருசலேம் திரும்பவும் இஸ்ரவேல் வசம் வந்துடுச்சு, குடியேற்றப்பட்டு விட்டது. ஆனால் அந்த ரெண்டாவது யுத்தம் இருக்கு பாருங்க, 1967, அது செகண்ட் வார். அந்த வாரில் தான் அந்த எருசலேம் தலைநகரம். ஆனால் தலைநகரம் மாறல. 67ல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் எருசலேம் தலைநகரம் மாறினா அது வெடிக்கும், இது வெடிக்கும், அப்படி யுத்தம் வெடிக்கும், உலகமே அல்லோகலப்பற்றும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கர்த்தருடைய டைம் வந்துச்சு 2018. திடீர்னு அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்தார். ட்ரம்ப் மட்டும் ஒன்று சொன்னார், நான் ஜனாதிபதியாக வந்தா இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை அனௌன்ஸ் பண்ணுவேன்னார். இப்போ இவர் வந்துட்டார். வந்த உடனே பேட்டி எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டி, நீங்கள் எருசலேமை தலைநகரை அனௌன்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு. ட்ரம்ப் சொன்னார், நான் சொன்ன மாதிரி செஞ்சிருவேன் அப்படின்னார். அமெரிக்காவுக்கு ஒரு வீட்டோ பவர்னு ஒன்று உண்டு. 5 நாட்டுக்கு மட்டும் அது உண்டு. America, China, Russia, France, England, 5 நாட்டுக்கு மட்டும் அது உண்டு வீட்டோ பவர். அந்த ஒரு நாடு என்ன சொல்லுதோ நோ அப்பீல், பேசக்கூடாது, அவ்வளோதான். இந்த 5 நாட்டுக்கு மட்டும் உண்டு. உடனே ட்ரம்ப் என்ன பண்ணார், வீட்டோ பவரை பயன்படுத்தி எருசலேம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்ததான அந்த தீர்மானத்தை நிறுத்திட்டார். சகரியா 12:3 சொல்லப்பட்டபடி பூமியின் ஜனங்கள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்னு இருக்கும். பாருங்க, எத்தனை நாடு கூடிக்கொண்டுச்சுன்னு பாருங்க. ஐநா சபையில் ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 136 நாடு அகைன்ஸ்டா மாறிடுச்சு. மாறி இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்து நின்னாங்க. ட்ரம்ப் ஒரு ஆள், ஒத்த ஆள், யாரும் கிடையாது, ஒரே ஆள். ஐநா சபையில் சொன்னாப்புல இஸ்ரவேலுக்கு விரோதமான தீர்மானம் ஸ்டாப் அப்படின்னாரு. ஸ்டாப் ஆயிடுச்சு, நிறுத்தியாச்சு. இப்போ அடுத்து உலக கோர்ட், வேர்ல்டு கோர்ட், அங்கே போய் கேஸ் போட்டாங்க. இஸ்ரவேல் வந்து எருசலேமை சூறையாடிடுச்சு, ஆர்கியாலஜி அப்படின்லாம் என்னமோ போட்டாங்க. ட்ரம்ப்பை கேட்டாங்க. அந்த உலக கோர்ட் வந்து அமெரிக்காவில் இருக்குது, நியூயார்க்கில். அப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி உலக கோர்ட்டில் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்களே, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், அந்த நீதிபதிகள் அப்புறமா அமெரிக்காவில் இருப்பாங்களான்னு தெரியாதுன்னு சொன்னார். அவர் சொன்னார், எருசலேம் தலைநகரம் என்றால் தலைநகரம் தான், அனௌன்ஸ் பண்ணி பட்டாகி விட்டது. 2018 ஜனவரி மாதம் எருசலேம் தலைநகராக அனௌன்ஸ் பண்ணப்பட்டு விட்டது. சகரியா 12:6 100% நம்முடைய காலத்தில் நம் கண்களுக்கு முன்பாக 100% தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இந்த காலகட்டத்தில் கூட தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் எப்படி நிறைவேற்றுறார் பாருங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, எருசலேம் திரும்பி வந்துருச்சு. சகரியா 12:1-6 வசனம் துல்லியமாய் நிறைவேறி விட்டது. ரெண்டாவது யுத்தம் முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசி யுத்தம் நம்ம காலத்துல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதான் மிக முக்கியமான யுத்தம். கவனிங்க, எருசலேமிலே மூன்றாவதாக தேவாலயம் இருக்கணும். அதுதான் ஃபைனல் ப்ராஃபஸி. மூன்றாவது தேவாலயம் இருக்கணும். இது ஏற்கனவே 2 தேவாலயம் இருந்துச்சு இந்த மாதிரி. முதல் தேவாலயம் சாலமோன் கட்டினாரு, நேபுகாத்நேச்சார் இடிச்சாரு. ரெண்டாவது தேவாலயம் செருபாபேல் கட்டினாரு, தீத்துராயன் இடிச்சார். ஏன் இந்த தேவாலயங்கள்லாம் இடிக்கப்பட்டது தெரியுமா?
முதல் தேவாலயத்தை இவர் கட்டினார், சாலமோன். ஆண்டவர் ஏன் அதை இடிக்க பர்மிஷன் கொடுத்தார்? இத்தனைக்கும் தாவீது ஆசைப்பட்டான்னு கர்த்தர் பர்மிஷன் கொடுத்தார் கட்டுறதுக்கு. ஏன் அதை இடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாரு? வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசி. ஒரு ஆலயத்தை தேவன் கொண்டு வருவதற்கும் ஒரு ஆலயத்தை இடிப்பதற்கும் கர்த்தரிடத்துல காரணம் உண்டு. எதையுமே சும்மா செய்ய மாட்டார். 8:6 வாசிங்க.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா? என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா?
ஆலயத்தை விட்டு தேவனை வெளியே அமிச்சிட்டானா. தேவாலயத்துக்குள்ள என்ன இருந்துச்சான்? அருவருப்பு. என்ன அருவருப்புன்னு அப்படி கீழே போய் அப்புறம் படிச்சுக்கோங்க. 7வது வசனத்துல இருந்து இருக்கு. அந்த இடத்துல எசேக்கியேல் 8ல என்னென்ன அருவருப்பெல்லாம் தேவாலயத்துல இருக்குன்னு கர்த்தர் சொன்னாரோ அத்தனை அருவருப்பும் இன்னைக்கு உள்ள தேவாலயங்கள்ல இருக்கு. அதாவது ஒண்ணுல கூட இல்லை அப்படின்னு சொல்ல வரல. சில தேவாலயங்கள்ல கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. பெரும்பான்மையான தேவாலயங்கள் அந்த அருவருப்புன்னு கர்த்தர் என்னென்ன சொல்றாரோ நீங்க அப்புறம் படிச்சுக்கோங்க போய், அத்தனையும் இன்னைக்கு உண்டு. கவனிச்சுக்கொள்ளுங்க. சபைக்குள்ள அருவருப்பு ஒரு லிமிட் வரைக்கும் தான் கர்த்தர் அனுமதி கொடுப்பாரு. மனம் திரும்புவதற்கு ஏதற்கு ஒரு டைம் உண்டு எல்லாருக்கும். சவுலுக்கு கொடுத்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துருப்பாரு. ஒரு நாள் வரும், தன் கையால் நாண்டு கொண்டு சாகிற நிலைமை ஒன்று வரும். சபைக்குள்ள அருவருப்பு கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. சபைக்குள்ளே கர்த்தர் இதெல்லாம் அருவருக்கிறார். தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம், அவ்வளவுதான். இதை தவிர சபைக்குள்ள வேற ஒன்றுமே கிடையாது. வாங்க, ஆராதிங்க, துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, வீட்டுக்கு போயிருங்க. முதல் தேவாலயத்தை கர்த்தர் இடிச்சு போட்டார், இடிச்சே போட்டார். அவர் தாவீது கேட்டான்னு சொல்லி இடிச்சிட்டார். சரி, அப்புறம் ஒரு 70 வருஷம் கழிச்சு சொல்றாரு செருபாபேல்ட்ட, சரி கட்டுப்பா, திருப்பி இவனுங்க திருந்தி இருப்பானுங்க கட்டுப்பான்றார். இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க. 24ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது வசனம் வாசி. மத்தேயு 24:2.
இயேசு அவர்களை நோக்கி, இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம் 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 ஏன் இவரே தான் கட்ட சொன்னாரு. சும்மா இருந்த செருபாபேலை கூப்பிட்டு ஆலயத்தை கட்டுப்பான்னாரு. அதுவும் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்ட நாள் முதல் கொண்டு அப்படின்னு ஆகாய் புஸ்தகத்தில் இருக்கும் 2ஆம் அதிகாரத்தில். அப்படி கட்டின ஆலயத்தை கர்த்தர் ஏன் இடிக்க சொன்னார்? அவர் சொல்றார், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். என்ன காரணம்? வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க. மத்தேயு 21:12.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார்.
ம் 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 காரணம் என்ன ஆகி போச்சு?
சர்ச் என்னவா மாறிடுச்சு? Commercial site, business centre. உள்ளுக்குள்ள எல்லா வியாபாரமும் நடக்குது. இப்போ அவன் புறா வித்தது சரியா தப்பா? ஆலயத்துக்குள் புறா வித்தது சரியா தப்பா? அவன் எதுக்கு புறா வித்தான்? பலி செலுத்துறதுக்கு வித்தான். வரவங்கெல்லாம் பலி செலுத்தணும்ல. அப்போ புறாவை அங்கேயே வச்சுட்டா பலி செலுத்துறதுக்கு எப்படி இருக்கும்? ஈஸியா இருக்கும்ல. இயேசுநாதர் அடிச்சு நொறுக்கி விட்டாரு. இப்போ பார்க்கறதுக்கே நமக்கே கொஞ்சம் யோசனையா இருக்கு. ஏங்க நல்ல விஷயம் தானே, புறா விற்கத்தானே. அவர் புறா எதுக்கு வித்தான்? அவன் எதுக்கு வித்தான்? பலி செலுத்துறதுக்கு. இவர் ஏன் அடிச்சு நொறுக்கிறாரு? ஆக்சுவலாக பலி செலுத்துற நோக்கம் என்னன்னா, அந்த புறாவை அவன் வாங்கிட்டு வரும்போது அவனுக்கு தெரியணும், இந்த புறா எனக்காக சாக போகுது, எனக்காக ரத்தம் சிந்த போது, இந்த ஆடு எனக்காக அடிக்கப்பட போது, என் பாவத்துக்காக ஒண்ணுமே கபடமில்லாத இந்த புறா சாக போதேன்னு அவன் ஃபீல் பண்ணணும். அதுக்கு தான் பலி. பலி பிஸ்னஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க, புறா விற்கிறது தப்புன்னா புறா பிரியாணி விற்கிறது சரியா தப்பா? What you say? எதுக்கு விற்கிறீங்க பிரியாணி? பில்டிங் ஃபண்ட், சர்ச்சு கட்டா. கவனிங்க, சர்ச்சு கட்டணுன்றது கர்த்தர் முடிவு பண்ணிட்டார்னா அதை கட்டுகிறவனை கொண்டு வந்து வாசலை நிற்க வச்சு கொடுக்க தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா அவரே சொல்றாரு, என் ஆலயத்தை நான் கட்டுவேன். எல்லாருக்கும் தேவை உண்டு. எல்லாருக்கும் ஒவ்வொரு காலத்துல ஊழியத்தின் பாதையில தேவை வரும். அந்த தேவை வரும்போது சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆட்களை எழுப்புவார். யோசிச்சு பாருங்க, வனாந்தரத்தை திடீர்னு ஆசாரிப்பு கூடாரம் கட்ட சொல்றாரு. அதுவும் சும்மா சொல்லல, 12 கல்லு 12 கலரு, ஆசாரியனுக்கு ட்ரெஸ் இந்த கலரு, தலப்பாக இப்படி இருக்கணும், மேஜை இப்படி இருக்கணும், குத்து விளக்கு இப்படி இருக்கணும், அது பசும் பொண்ணு, இது வெங்கலம், அது கொப்பேறு மரம், சீத்தி மரம், இப்படி சொல்றார். ஒவ்வொன்றா சொல்றார். 10 மூடுதரை, ஒவ்வொரு மூடுதரையும் ஒவ்வொன்று, ஒன்று ஆட்டுத்தோல், ஒன்று மாட்டுத்தோல். இவ்வளத்துக்கும் எங்க போறது? வனாந்தரத்துல. இப்போ ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா தூத்துக்குடியில வாங்க முடியாது உங்களால எல்லாத்தையும், சென்னையில வாங்க முடியாது, அவ்வளோத்தையும் வாங்க முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போகணும். இவனை பார்த்து ரொம்ப கேஷுவலா சொல்றார் ஆண்டவர், வனாந்தரத்துல நான் சொல்ற மாதிரி கட்டிட்டு போன்றார். எங்க அந்த பொருள் வரும்? எப்படி வந்துச்சு? ஜனங்க எல்லாருமே ஒரே நாள் நைட்ல கிளம்புனவங்க, நைட்டோட நைட்டா கிளம்புனாங்க. நம்ம பாஷையில சொல்லணும்னா எங்க இருந்து வந்துச்சு? ஆண்டவர் சொன்னார் மோசேயை பார்த்து, ஒரே ஒரு வாட்டி அனௌன்ஸ் பண்ணு மோசே. என்ன பண்ண போறோம்? ஆசாரிப்பு கூடாரம் கட்ட போறோம்னு மட்டும் அனௌன்ஸ் பண்ணு மோசே. ஒரே ஒரு தடவை தான் அனௌன்ஸ் பண்ணா மோசே.
ஆசாரிப்பு கூடாரத்தில் இவர் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் பக்கத்து கூடாரத்தில் தான் எல்லாமே இருந்தது. அத்தனையும் இந்த கூடாரத்துக்கு வந்து சேர்ந்தது. எப்ப தெரியுமா? இவர்கள் புறப்படும் போதே எகிப்திலேயே கொள்ளையிட்டார்கள் இருக்குல்ல, எதுக்காக கொள்ளையிட்டாங்க தெரியுமா? ஆசாரிப்பு கூடாரத்துக்கு தேவையான அனைத்தையும் எகிப்திலிருந்து புறப்படும் போதே கர்த்தர் ரெடி பண்ணி கொடுத்துட்டார். அந்த தேவன் தான் உங்களையும் என்னையும் சபை கட்ட சொல்லுவார், எல்லாத்தையும் கட்ட சொல்லுவார். நம்ம இன்னைக்கு கட்ட சொல்றாருன்னா இதுக்கான தேவைக்குரியதை ஏற்கனவே ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் அந்த வேலையை ஆரம்பிக்கவே சொல்லுவார். நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயத்தை கமர்ஷியல் சைட்டாக மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. தேவனுடைய ஆலயத்துக்கும் வியாபாரத்திற்கும் சம்பந்தம் இல்லை. விசுவாசிகளுக்கும் சொல்றேன், சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு புடவை வியாபாரம் பண்றது, நீ வெளியே செஞ்சா கூட உன்னை மன்னிச்சிருவாரு, உள்ள செஞ்சா கண்டிப்பா நீ நடுத்தரில் நிப்ப. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? எதுக்கு பாஸ்டர் இந்த ஆளை கூப்பிட்டாரு அப்படிதான் நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் சொல்லக்கூடாது. சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு வட்டி குடுறான், உருப்படவே மாட்டே. நீ கேட்டா சொல்றது அநியாய வட்டி இல்ல, நியாய வட்டி 4 தான், வெளியே 10. செத்திங்க. நீங்க வாங்குற வட்டி பணத்தை ஹாஸ்பிட்டல்ல கொடுக்காம விடவே மாட்டார் கர்த்தர். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. சபை என்பது தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம் மட்டுமே. இங்கே வேற எதற்கான இடமும் கிடையாது. வியாபாரமோ இங்க உட்கார்ந்து வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஒன்னே ஒன்று தான் செய்யலாம். வாங்க, துதிங்க, ஆராதனைங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, ஆவியில நிறைங்க, வசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஊழியம் பண்ணுங்க, போயிட்டே இருங்க. இதை தவிர்த்து சபைக்குள்ள என்ன செய்யக்கூடாது? No business. Business வெளியே பண்ணிக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஆண்டு ஏன்னா வியாபாரிகள் நம்ம வெளியே வியாபாரம் பண்றோம், அதை எங்க கொண்டாந்துடாதீங்க, சபைக்குள்ள கொண்டாந்துடாதீங்க, நல்லதல்ல.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.